ஊராட்சி ஆறாமண்ணை கிராமத்துல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். இங்க வந்திருக்கிறது வந்து எங்க ஆத்துக்கரை ஓரத்துல உள்ள கரை வந்து உடஞ்சிருச்சு. இந்த வெள்ளம் வந்து இதுல 17, 18ஆம் தேதியில வந்த வெள்ளத்துல வந்து கரை அதிகமான பாதிப்பு அடைஞ்சு ஊருக்குள்ள வந்து தண்ணீர் அதிகமா வந்து நிறைய பாதிப்பு உண்டா இருக்கு. இதனால நிறைய வீடுகள்லாம் சேதமா இருக்கு. ரோடுகள் எல்லாமே அரிச்சு ரொம்ப சேதமாயிடுச்சு. இதை வந்து சரி செய்வதற்காக வந்து நாங்க ஆறாமண்ணை மக்கள், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், ஆறாமண்ணை ஊராட்சி மன்றம், ஆறாமண்ணை மக்கள் நலச்சங்கம், முஸ்லிம் ஜமாத் அனைவரும் வந்து ஒற்றுமையா வந்து இதை வந்து மனு கொடுக்கறதுக்காக கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு இது வந்து சரி செய்து தரும்படி உங்களை வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இது வரைக்கும் யாரும் வந்து பொதுப்பணித்துறை
இதுவரை யாரும் வந்து பொதுப்பணித்துறை வந்து இதை வந்து யாரும் பார்வையிடல. அதை வந்து சரி செய்யும் வந்து இதை விரைவாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்துல் காதர், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கிளை பொருளாளர்.
தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஆறாமண்ணை ஊராட்சியிலிருந்து பொதுமக்கள் அனைவரும் வந்திருக்கோம். ஆறாமண்ணை ஊராட்சி தலைவர் மற்றும் முஸ்லிம் ஜமாத், ஆறாமண்ணை தௌஹீத் ஜமாத், ஆறாமண்ணை மக்கள் நல சங்கம், அரபாத் நகர் ஜமாத் மொத்தமாக ஒற்றுமையாக வந்திருக்கோம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 17, 18 மழை மற்றும் வெள்ளத்தில் வந்து தாமிரபரணி நதிக்கரை வந்து பெரும் சேதத்துக்கு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 7 அடி உயரத்துக்கு மேலே இருந்த கரை தரமட்டமாக ஆகிப்போச்சு. இது வரைக்கும் எந்த விதமான பொதுப்பணித்துறையிலிருந்து எந்த அதிகாரி இது வரைக்கும் வந்தது கிடையாது. அந்த கரை இது வரைக்கும் யாருமே இத்தனை ஆண்டு காலமாக இந்த மாதிரி தான் இருக்கு. இது வரைக்கும் யாரும் அந்த கரையை பலப்படுத்தணும், அந்த மாதிரி சேஃப்டி பண்ணணுங்கிறத எந்த விதமான ஒரு நடவடிக்கைக்கும் இல்லை. அதனாலதான் மக்கள் ஊருக்குள்ள தண்ணி புகுந்து மக்கள் சேதம் மட்டும் மட்டும் இல்லை, தொழிலாளர்களும் ரொம்ப நஷ்டத்துக்கு உள்ளாயிட்டாங்க. இதை மட்டும் இல்லை, ரோடு மற்றும் கடைகள், வீடுகள் மற்றும் பைப்லைன் மிகவும் பயங்கரமான முறையில் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதை மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வந்தாலும் நாங்கள் அச்சத்திற்கு உள்ளா இருக்க இந்த மாதிரி அச்சத்தை போக்குற வழியில இருக்கிறதுக்காண்டி மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் நடவடிக்கை எடுத்து விரைந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இதை செயல்படுத்த சொல்லி நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம்.
கரை
கரையை பலப்படுத்தி நான் ஒரு தடுப்பு சுவர் அமைத்து
உயரமா
சரி, தாமிரபரணி கரையை பலப்படுத்தி எத்தனை வருஷம் ஆகுது?
பல ஆண்டுகள் ஆகுது.
பல ஆண்டுகள் சொல்லாங்க, பொத்தம் பொதுவா சொல்லக்கூடாது. அதுதான் பாயிண்ட்டுங்க, அதுதான் பாயிண்ட்.
அதாவது இதுவரைக்கும் நான் பிறந்ததுல இருந்து கரையை வந்து பலப்படுத்தவே இல்லை.
கரையை பலப்படுத்தல, ஆழப்படுத்தல, பண்ணல.
இல்ல இல்ல இல்ல
92ல வந்த வெள்ளத்துல கூட இவங்க பலப்படுத்தல.
அதுதான் முக்கியமான பாயிண்ட்டுங்க. நீங்க என்னைக்கு பொத்தம் பொதுவா பேசாதீங்க, தெளிவாக எந்த ஆண்டு எப்ப மண்ணை வச்சான்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, 92ல வந்த வெள்ளத்துல கூட பலப்படுத்தல.
சொல்லிட்டு
1923ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது, நாங்க பார்த்ததே கிடையாது.
அதுக்கப்புறம் 100 வருஷம் கழிச்சு இப்ப.
கரை இதுவரைக்கும் கரையை வந்து பலப்படுத்தினதா எந்த விதமான இது எங்க நான் பிறந்ததுல இருந்து கண்டதே இல்லை.
பலப்பட்டதால.
இப்ப தாமிரபரணிய அப்படியே தண்ணியில விட்டுட்டாங்க பாரு. தண்ணியில போனோமா இது தண்ணி போட்டு
அப்படிதான் இருக்கு, தண்ணியில தான் போயிட்டு.
100 ஆண்டுகளுக்கும் 100 ஆண்டுக்கு மேல பண்ணல.
தண்ணி தான் மேலாக.
அந்த கரை போட்டு 100 ஆண்டுகளுக்கு மேலாகுது.